அசுரகுரு. தேவகுரு கிட்ட பேசினா கொஞ்சம் சாந்தமா போயிடுவாரு, அசுரகுரு கொஞ்சம் ஆக்ரோஷமா தான் இருப்பார். இப்போ திருமணம் ஒரு பெண்ணை பார்த்தோன்னா சுமங்கலியான எதை வச்சு கண்டுபிடிப்பீங்க? அது என்னத்துல இருக்கும்? என்ன கலர்ல இருக்கும்? தாலி சிவப்பு கலர்ல இருக்குமா? நீங்க இன்னும் வீட்டு ஞாபகத்திலேயே இருக்கீங்க. நான் முதல்லயே சொல்ல, வீட்டு ஞாபகத்தை விட்டுட்டு இங்க இருக்கிறோம் இருங்க. எல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாம் சாப்பிட்ட பிறகு போகலாம். பட்டிமன்றம் நல்லா சுவாரஸ்யமா கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு போகலாம். இப்ப எல்லாரும் சொன்னதை நீங்க கேட்டுக்கிட்டீங்க. நான் இதுக்கு ஏதோ ஒரு பதில சொல்ல போறேன். ஆனா அந்த பதில நான் சொல்றது கரெக்டுன்னு ஒத்துக்கல. நீங்க எல்லாம் வந்து கை தூக்கி கரெக்டுன்னு ஒத்துக்கிட்டா தான் நான் என் ஜட்ஜ்மெண்ட் சரின்னு ஒத்துக்குவேன். ஆனா சுக்கிரனுக்கு எத்தனை பார்வை, குருவுக்கு எத்தனை பார்வை? சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வை மட்டும்தான் பார்க்க முடியும். எதை? கணவனை மட்டும்தான் பார்த்துக்க முடியும். மனைவி கண்ட காக்கா மாதிரி இந்த பக்கமா அந்த பக்கம் திரும்பி பார்த்துக்க முடியாது. இப்ப ரோட்ல போய்கிட்டு இருக்கிற போது ஒரு கணவன் மனைவி போறாங்க. மாப்பிள்ளையும் அழகா இருக்காரு, பொண்ணும் அழகா இருக்குது. பார்க்கறவங்க என்ன சொல்றாங்க? மகாலட்சுமி மாதிரி பொண்ணு கிடைச்சிருக்குது. ஏன் இவனை மகாலட்சுமி மகாலட்சுமின்னு சொல்லிட்டா தேய்ச்சி போயிடுவாங்களா? பொண்ணை மட்டும் மகாலட்சுமி மாதிரி இருக்குதுன்னாங்களே, ஆனா ஒரு ஆத்ம திருப்திக்கு இவரையும் மகாலட்சுமி சொல்ல மகாவிஷ்ணு மாதிரி இருக்குதுன்ட்டா சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? மனசு வராது. அப்ப என்ன அர்த்தம்னா அழகுக்கு அழகுக்கு சுக்கிரன். மனைவி இல்லாத வீடு இல்லாத இல்லாத வீடு இல்லாத இல்லாத இல்லத்துல இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அந்த மனைவி என்கிற ஸ்தானம் உயர்ந்த ஸ்தானம். அவங்களுக்கு ஒரே ஒரு பார்வை தன் கணவனை பற்றிய சிந்தனை தான். தன் கணவன் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், தீர்க்க ஆயுசா இருக்கணும், நாம சுமங்கலியா இருக்கணும்னு. பையன் சொன்னாங்க, ரெண்டு பொட்டு வைப்பாங்க பெண்கள். இங்க ஒரு பொட்டு வைப்பாங்க, இங்க ஒரு பொட்டு வைப்பாங்க. இது என்ன ரெண்டு பொட்டு? ஒரு பொட்டு வச்சா ஒத்துக்க மாட்டோமா? நிறைய டிவியில பேசுறீங்க, கேட்டது இல்லையா நீங்க? இந்த பொட்டு வச்சா கல்யாணம் ஆனவன், இந்த குங்குமம். இந்த பொட்டு வச்சா தீர்க்க சுமங்கலி, என்னங்க நிரந்தர சுமங்கலி. கடகாபிஷேகம் வரைக்கும் அவன் சுமங்கலியா இருக்கணுங்கிறதுக்காக இங்க இருக்கு. அதுக்காக இப்ப அவங்க தலையை கண்டுபிடிச்சு விற்கிறாங்க, கண்டுபிடிச்சு ஆடலாம் படிக்கிறாங்கன்றதுக்காக அது இல்லைன்னு ஆயிடுமா? ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது என்ன ஆதாரமோ அதை தான் சொல்லணும். இப்ப சுக்கிரன்கிறவர் ஒளி ஒளி கொடுக்கக்கூடியவர். அந்த ஒளியை எங்க கொடுக்கணும்? எங்க கொடுக்கணுங்க? அதை செய்யற ஒரு குரு தான்.
ஒளி சுக்கரன்னா இப்ப நீங்க இந்த மைக்கெல்லாம் கேட்குது இல்லைங்களா? இது சுக்கிரன். இதை கேட்கறதுக்கு உண்டான பொருள் எல்லாம் உள்ள போகுது, கரண்ட், அது குரு. கரண்ட் போயிட்டா மைக் வேலை செய்யுமா? அப்ப கடவுள் இல்லாட்டி எந்த சபைக்காவது அந்த பொண்ணை கூப்பிடுவாங்களா? எந்த சபையிலாவது அதை பொட்டு வச்சுக்க முடியுமா? பூ வச்சுக்க முடியுமா? நாலு பேர் சபையில அதை கௌரவமா போக முடியுமா? ஏத்துக்குவாங்களா? அப்போ ஒரு பெண்ணோட சகல விதமான புகழுக்கும் கீர்த்திக்கும் அந்தத்துக்கும் அழகுக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் கணவன் தான் அத்தாட்சி இல்லைங்களா? அதை மறுக்க முடியாது இல்லையா? அதை பூரா கொடுக்கிறவர் யாரு? குரு. நீங்க கடைசியில தப்பா இருந்தாலும் நீங்க சொல்லணும், நான் ஜட்ஜ்மெண்ட் தப்புன்னா நான் ஒத்துக்கிறேன், ஆனா சரியா சொல்லணும். அதனால செல்வம்ங்கிற வார்த்தைக்குள்ள வந்தோம்னா புத்தரனா இருந்தாலும் சரி பொன்பொருளா இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் குருதான். அதனாலதான் அவருக்கு அழகா சொன்னாங்க, மறைமிகு கலைநூல் வல்லோர் வானவர் கரசன் மந்திரி கரைசர் கற்பக பொன்னாட்டினுக்கு அதிபராகி நிறை தனம் சிறிகை மண்ணினிடு போகத்தை நல்கும் குரு வியாழன் பெருமலர் பார்ப்போம். என்ன வீடு கொடுக்கறது, பூமி கொடுக்கறது, மனைவியை தீர்க்க சுமங்கையா வச்சுக்கிறது, ராஜ பதவி வரைக்கும் சகலத்தையும் வழங்குறது குருவோட அனுக்கிரகம் வேணும். எங்கேயாவது குரு அனுக்கிரகம் வேணும்னு சொல்றாங்களா, இல்ல சுக்கிரன் அனுக்கிரகம் வேணுங்கிறாங்களா? குருவோட திருவருள் வேண்டும். அவன் அருளாலே அவன் தான் வணங்கி. குருவோட திருவருள் தான் தான் நடக்கும். இந்த குரு கொடுக்கறது பூராமே யாருக்கு கொடுக்குறாரு? சுக்கிரனுக்கு தான் கொடுக்குறாரு. ஐயா பாருங்க, இங்க இருந்தா கூட வீட்டுல சென்றுக்காருல்ல, என்ன சம்பாதிச்சாலும் ஒரு பத்து ரூபா குறைஞ்சிட்டா காரணம் சொல்லணும் மனைவி கிட்ட. அதனால மனைவியை கணக்கு பிள்ளைன்னு வச்சுக்கலாமே தவிர பணம் வந்து குரு தான், இவர் தான் கொண்டாடணும். அதனால நீங்க எங்க சொல்ற போதும் இந்த விழாவே குரு பயிற்சிக்கு தான், சுக்கரனுக்கு அல்ல. ஏன் இந்த குரு நல்லா இருந்தா சுக்கிரன் ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்வார். அதனால இப்ப ஐயா சொல்லும் போது கொஞ்சம் அவருக்கு மனசு கஷ்டமா போச்சு. எனக்குள்ள சுபாவம் இதுக்கு போக மாட்டேன், போனோம்னா தப்பா பேசுறாலும் ஏற்றுக்க மாட்டேன். அது என்னுடைய இப்ப ஒரு பஞ்சாங்கம் சொன்னாரு, மற்ற பஞ்சாங்கத்தை குறை சொல்லக்கூடாது. நான் போட்டிருக்க பஞ்சாங்கம் இப்படி, இது நல்லா இருக்குது, என்ன பஞ்சாங்கப்படி படிக்குது, எல்லாம் சொல்லலாம், நம்ம புகழாரம் பேசலாம். இன்னொருத்தர் செயலை குறை சொல்றதை நான் ஏத்துக்கிறது இல்லை எப்பவுமே. எவ்வளவு பெரிய ஜோசியரா இருந்தாலும் சாதாரண ஜோசியரை கூட குறை சொல்லக்கூடாது. நம்ம ஒண்ணுமே தெரியாதவர் சொல்றது கூட பழிக்கும் இல்லைங்களா? வாக்குப்படி அவருக்கு இருக்குது, அவங்க குடும்பத்தோட தெய்வீக மந்திர சித்தி இருக்குது. அதெல்லாம் இருந்தா சும்மா வாயில வந்தது சொன்னாலும் படிக்கும். ஒருத்தர் போய் கிளி ஜோசியம் பார்த்தாரு, பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசுங்க சேலத்துல, ஆனா எனக்கு ஆண் குழந்தை பிறக்குங்கிறாரு, இது எப்படி உண்மைன்னாரு.
கிளி ஜோசியம் பத்து ரூபா கொடுத்து கேட்டீங்கன்னா உன் வயசுக்கு தகுந்த விஷயத்தை மட்டும்தான் அதை ரசிச்சுக்கணும். வயசுக்கு சம்மந்தமில்லாத விஷயத்தை ரசிச்சா என்ன அர்த்தம் கேட்டா இல்லைங்களா? அதுல பத்து வார்த்தை நமக்கே. இப்ப ராஜபடம் சொல்றாங்க, ராஜபடம் பிரமாதமா சொல்றாங்க, அப்படி வரும் இப்படி வரும் எல்லாரும் சொல்றாங்க இல்லையா? இது அடிப்படையில கொடுத்து ராசி பலனுக்கு கிரக பார்வை நவாம்ச பலன் கிரக பதினாறு சக்கரம் இருக்குது. எந்த கேள்வி கேட்டாலும் பதினாறு சக்கரத்துக்குள்ள ஒரு சக்கரம் பதில் சொல்லணும். வெறுமனே ராசி சக்கரத்தை வச்சுக்கிட்டு அப்படியாக இப்படியாக எத்தனை குடும்பம் பாதிச்சு வர்றாங்க. அது ஒரு பழமொழி பாருங்க, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் தாங்க. ஏமா ஏன் நிர்மூலம்னா பொண்ணு மூலமா இருந்தா மாமனாருக்கு ஆகாதான். சரி, பொண்ணு மாமனாருக்கு ஆகாதானே ஆகாது, புருஷனுக்கு ஆகும் இல்ல? பொண்ணு கட்டுறது எதுக்கு? புருஷனுக்கு ஆகிறதுக்கா மாமனாருக்கு ஆகிறதுக்கா? சரி வேண்டாம், பொண்ணு வேணா ஆகாம போட்டும் மாமனார். ஆனா மாமனார் மருமகளுக்கு ஆகலாம் இல்ல? அதெல்லாம் மாற்றி நிறைய அதையெல்லாம் பண்ணி நான் டிவியில சொல்லி ஏகப்பட்ட கல்யாணம் ஆச்சு. மாமனாருக்கு கல்யாணம் மாமனார் மாமியாருக்கு ஆகும்போது அவங்க எவ்வளவு நாள் இருப்பாங்கன்னு ஒரு ஜோசியர் பார்த்துருப்பாங்கல்ல. அப்ப இந்த மருமக காக்கா மாதிரி படப்பட கொடுத்தது, இந்த மருமக வந்து மாமனார் பொண்ணு கொடுப்பா ஆகாதுன்னாங்கன்னா ரெண்டு பேருக்கும் குணாதிசயங்கள்ல ஒத்து வரா போகலாம். அவர் தேவையில்லாத பேசுனா இவங்க டென்ஷன் ஆகலாம். இப்ப திடீர்னு புடிச்ச ஒரு ப்ரோக்ராம் போட்டுட்டு போவாங்க. இன்னைக்கெல்லாம் இன்னெல்லாம் போகக்கூடாது. அப்படிதான் நம்ம சந்தோஷமா போறத மாமனார் இருக்கிற நினைப்பாங்க. ஆகாதுன்னா கொள்றதுன்னு அர்த்தம் தான். அது போல சுக்கிரன் தான் ஒருத்தரை தீர்க்க சுமங்கலியா வைக்கிறவரா, குரு தீர்க்க சுமங்கலியா வைக்கிறவரா? குருதான் தீர்க்க சுமங்கலியா வைக்கிறவர். என்னங்க? அதனாலதான் நூலை கூட மஞ்சள் கடல்ல கட்டிருந்தாங்க. சுமங்கலிங்கிறது சுக்கிரன், அதை தீர்க்க சுமங்கலியாங்கிறவர் குரு. அவர் தானே வீடு கொடுக்கறது, நகை கொடுக்கறது, கல்யாண செலவுக்கு பணம் அது யார் கொடுக்கறது? அதான் சுக்கிரன். அந்த லோகத்துல சொல்லும் போது என்னன்னாங்க, சுக்கிரன் குருவை தங்கத்துக்கு சுக்கிரன் வெள்ளிக்கு வச்சாங்க. ஏன்னா நீ காலில் மெட்டியா தான் இருக்கணும், என்ன நீ கழுத்துல தான் குரு இருக்கிறார் இல்லைங்களா? கல்யாணம் ஆன பொண்ணு காலில் மெட்டி போட்டிருக்கணும், மெட்டி இல்லாம இருக்கக்கூடாது. இடுப்புக்கு கீழே தங்கம் வரக்கூடாது, இடுப்புக்கு மேலதான் தங்கம் இருக்கணும். அப்ப குருவை வந்து நம்ம அவயத்திலேயே மேலதான் வச்சிருக்காங்க, சுக்கரனை கீழே தான் வச்சிருக்காங்க. நான் கீழே தான் சொல்றேன், உங்களுக்கு புரியும். அதனால சுக்கிரன் வந்து எப்பவும் தொப்புளு இப்படி கீழே இருக்கக்கூடியவன். ஒட்டியாத வரைக்கும் நீங்க தங்கத்துல போடலாம், அதுக்கப்புறம் தங்கத்தை போடக்கூடாது. போட்ட நான் பார்த்துட்டு சார், நீங்க அதையே அவங்க பற்றி போட்டது நீங்க பார்த்து எவ்வளவு பெரிய தப்பு இது. அவங்க தங்கத்துல மெட்டி போட்டது நீங்க எப்படி பார்க்கலாம்? அப்ப அடுத்த பொண்டாட்டி காலை பார்க்க கூடாதுன்னு நினைப்போம்.
இல்லையா? அது போடுறாங்கன்னா கொஞ்சம் குறும்பு தான். எனக்கு தெரிய வசதி வந்துருச்சுன்னு தங்க கொலுசு போட்டவங்க, தங்க பெட்டி போட்டவங்க எல்லாரும் கடைசியில பார்த்துக்கணும் வைரம் கூட வச்சு போட்டுக்குவாங்க. அப்புறம் எங்கெங்கேயோ குத்திக்கிறாங்க உடம்புல. என்னங்க அதெல்லாம் அதிகபட்ச தரமா செஞ்சுக்கிறாங்க. அப்ப குரு கோபம் வந்துடும். காலில் பெட்டி தங்க காய் தொப்புளு கீழே தங்கம் வந்ததுன்னா சனி பகவான் வந்துட்டார், அவங்களை முடிச்சுக்கிட்டார். நான் முதல்லயே கேட்டேன், யார் குடிக்கிறாருன்னு கேட்டேன், யாரும் சொல்லல. ஒரு பையன் வெளியில விளையாடிக்கிட்டு இருப்பான். அவங்க அம்மா கூப்பிடுவாங்க, டேய் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கப்பா, அவன் விளையாட்டு போய் சொல்றப்பான், டேய் சனினே கத்துறனை கூப்பிடுற காது கேட்கிறேன்மா, இந்த மாதிரிமா வந்துட்டேன்னு அவன் கூட வந்துருவாரு. என்னங்க அவர் எவ்வளவு பெரிய ஆனஸ்ட் ஜென்டில்மேன் பாருங்க, கூப்பிடாம வரமாட்டார். சனி பகவானால் எந்த பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுக்காக சனியை கண்ட்ரோல் பண்றது யாருங்க? சுக்கரனா குருவா? எப்படி சனியை எப்படி குரு கண்ட்ரோல் பண்றாரு? ஐயாவே குருன்ட்டார் பரவாயில்ல. சனியை எப்படி குரு கண்ட்ரோல் பண்றாரு? ஐடியாவா? என்ன இப்படி கத்திரி எப்படி வச்சுட்டு கண்ட்றீங்க? அதுக்கு வேற அர்த்தம். அதெல்லாம் கிடையாது. தனுசுல குரு, மீனத்துல குரு, ரெண்டுக்கு நடுவுல சனியை வச்சிருக்காங்க. என்னங்க, இந்த பக்கம் வந்தீங்கன்னாலும் உதப்பேன், அந்த பக்கம் போனாலும் உதப்பேன். அப்ப நீ என்ன செய்யணும்? என்ன கும்பிடுறவங்களுக்கு நீ விசுவாசமா இருக்கணும். புரியுதுங்களா? இப்ப ஐயா சொன்னாங்க காலபுருஷன் படி. அவங்க காலபுருஷ சாஸ்திரப்படி சொன்னது வாஸ்தவம் தான். இது காலபுருஷ பட்டிமன்றம் அல்ல, இது குருவா சரியாங்கிற பட்டிமன்றம். இதுல யாருக்கு முதன்மை இடம் கொடுக்கலாம்? இப்ப புத்திர பாக்கியம்னா யார் வேணும்? குரு தான் அஞ்சாம் பார்வை. புத்திரக்காரன் அவர் தான், தனக்காரன் அவர் தான், மண்மனைகள் வீடு வாசல் சொத்து சுகங்களுக்கு அவர் தான், கடைசியா கழுத்துல கட்டுற மஞ்சள் நூலும் அவர் தான். வசதியே இல்லாதவன் மஞ்சள்ல மஞ்சள் நூல் கட்டுறான், அந்த மஞ்சளும் அவர் தான். என்னங்க உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் மஞ்சளை வச்சுக்கிட்டே காலத்தை ஓட்டி இருக்காங்க. அதனால எதுக்கு சொல்றேன்னா, மஞ்சள் தான். ஒரு கல்யாண பத்திரிக்கை அனுப்பணும், மஞ்சள் தடவி அனுப்புவீங்களா? விபூதி தடவி அனுப்புவீங்களா? வேண்டாம். இப்ப நெத்தியில விபூதி வைக்கிறாங்கல்ல, இப்ப யாரும் வைக்கிறது இல்லை, அது வேற விட்டுருங்க. நீரில்லா நெற்றிவாள் வெயில்லா உண்டிவாள்னா அவை. அப்ப என்ன தெரியும்? விபூதி சந்திரன், சந்தனம் குரு, குங்குமம் செவ்வாய். இந்த மூணு எதுக்கு வச்சாங்க தெரியுமா? சந்திர பலம் வேணும், குரு பலம் வேணும், செவ்வாய் பலம் வேணும். இந்த மூணு பலமும் இருந்தாதான் மனிதன் வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்ப என்ன, இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தா சசிமங்கல யோகம்.
குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குருமங்கள யோகம், குருவும் சந்திரனும் சேர்ந்தா குரு கஜகேசரி யோகம். மூணு யோகத்தையும் நெத்தியிலேயே வச்சாங்க பார்த்தீங்களா? அது வைக்கிறது இல்லை. அதனால அங்க அங்கங்க இன்ஜெக்ஷன் போடுறாங்க. வச்சா போட மாட்டாங்கல்ல. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னாங்க இல்லையா? இங்க கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னாங்களா? ஏன்னா இவன் ஒண்ணுக்கு மேல கட்டிக்கலாம், பர்மிஷன் இருக்குது. அவங்க ஒண்ணுக்கு மேல கட்ட முடியாது. அதனால மனைவி சரியா அமைஞ்சிட்டா இவனை பாதிக்காது. சாயந்தரம் அடைக்கு பார், இல்லாட்டி அடைக்கு போட்டாங்க. மனைவி நீங்க வீட்டுக்கு போறீங்க, உங்க மனைவி இருந்தா அந்த வீடு எப்படி இருக்கும்? மனைவி இல்லைன்னா அந்த வீடு எப்படி இருக்கும்? மனைவி இருந்தா வீடா இருக்கும், மனைவி இல்லைன்னா வீடா இருக்கும். என்னங்க அது என்ன மாதிரி வீடு, இது என்ன மாதிரி வீடு? மனைவி இருக்கிற வீடு லட்சுமிகரமா இருக்கும், மனைவி இல்லாத வீடு அது வேற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால குரு என்பவர் வந்து எப்பவுமே யாருக்கும் கெடுதல் செய்ய தெரியாதவர். குரு பயிற்சிக்கு பரிகாரம் பண்றோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. குரு இந்த வீட்டுக்கு வர்றாருங்கிறதுக்காக வரவேற்புக்கு இந்த பரிகாரம் பண்றோம். இது பரிகார தோஷம்னு எடுக்கக்கூடாது. எல்லா மாணவனும் யாராவது வாத்தியார் இருக்கீங்களா? எல்லா மாணவனுக்கும் ஒரே பாடத்தை தான் நடத்துறாரு. இவனுக்கு ஒரு பாடம், அவனுக்கு ஒரு பாடம், அவனுக்கு ஒரு பாடம் நடத்துறாரு. நம்ம அப்துல் கலாம் அந்த சாதாரண பள்ளியில படிச்சுட்டு ஜனாதிபதியா வந்தாரு, விஞ்ஞானியா வந்தாரு, விமான ராக்கெட்டெல்லாம் கண்டுபிடிச்சாருன்னா அதுக்கு என்ன காரணம்? அப்சர்வேஷன். என்னங்க அவர் வாங்கிக்கிட்டார். நீங்க அப்பப்ப வீட்டில் நினைச்சுக்கிறீங்க, வாங்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் காரணம். தவிர ஒரு ஒரு குரு பேசுற போது வாங்கணும். யார் பேசுறாங்க? காலபுருஷன் நீதிப்படி மேஷராசி இல்லைங்களா? காலபுருஷன் நீதிப்படி வந்தோம்னா மேஷராசி தான் வரணும். அப்ப மேஷராசிக்கு காலபுருஷ நீதிப்படி குடும்பாதிபதி யாரு? சுக்கிரன். குடும்பாதிபதி சுக்கிரன், கடத்தர ஸ்தானாதிபதி சுக்கிரன். ஆனா அந்த சுக்கிரன் மேஷராசிக்கு நண்பன் இல்லை, குருதான் நண்பன். அப்ப மேஷராசிக்கு குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரன், கடத்தர ஸ்தானாதிபதியான சுக்கிரன், என்னங்க அதுக்கு சயன சுகத்துல உச்சமாகிற சுக்கிரன், எல்லாம் குருதான் செய்யறாரு. தவிர சுக்கிரன் செய்யறாரு. சுக்கிரன் இப்ப நீங்க வீட்டுல போறீங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வீட்டுல, யார் யாரும் என்னென்ன பண்ணுவீங்க? சும்மா சொல்லுங்க. எல்லா வீட்லயும் இருக்கிற மாதிரி வேணாம், உங்க வீட்டுல என்ன பண்ணுவீங்க? யாரோ ஒருத்தர் சொல்லுங்கிறார், பேசலாம். பொண்டாட்டிக்கு வீட்டோட அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துக்குவாங்க. நீங்க நீங்க என்ன பண்ணுவீங்க? பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பீங்களா? இப்ப பாருங்க, அவங்க வந்து அவங்கவுங்க வேலையை செய்யறது இல்லையா? அப்ப இதுல யார் செய்யற வேலை முக்கியமானது? அப்படி இல்லை. இந்த வீட்டை பெருக்க ஒரு வேலைக்காரி கூட வந்து பெருக்குவான். இப்ப சுசுக்கியா சுவிக்கியா இதுல போன் பண்ணா சாப்பாடு வந்துடும். அதெல்லாம் மனைவி செய்யற விஷயம் வருமா? அப்ப அழகு கொடுக்கறது, அன்பை காட்டுறது, பாசத்தை காட்டுறது, புருஷ லட்சணத்தை பெருமைப்படுத்துறது, தன்னுடைய கணவனை வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கிறது. இது மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் கூட வர்றது யாரு? மனைவி இல்லைங்களா? அப்ப இந்த கணவன் எப்படி இருந்தா அப்படி கடைசி வரைக்கும் வருவாங்க. பிறகு கல்யாணம் பண்ணுறது தண்ணி அடிக்கிறது, உதைக்கிறது, சம்பாதிக்கிறது இல்லை அப்படின்னா அந்த கணவனை எப்படி பார்க்க முடியும் அவங்க? அப்ப நல்ல பாசபத்தமா அந்த மனைவியை பார்த்துக்க அப்பவும் பார்ப்பாங்க. ஒண்ணுமே கணவன் செய்யாத கொடுமைக்காரனா இருந்தாலும் மனைவி செய்வாங்க. ஆனா அந்த உள்ளார்த்தமான பாசத்தோட இல்லை. அன்னைக்கு நல்லா இருக்கிற போது என்னென்ன பேச நீ ஒரு இடி வாங்கிக்கா என்ன இல்லையா? அதெல்லாம் பின்னால கடைசியில அதை பற்றி முதல்வா கொடுப்பாங்க. அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? முதல்லயே மனைவியே மனைவியா பார்த்துக்கணும். என்னங்க அதெல்லாம் சொன்னாங்க, மனைவினா வீடு, அதுல வெற்றியோட வாழணும்னா மனைவி இல்லையா? அதனால மனைவி சுக்கிரன் வந்து மனைவி தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய மனைவி தான். உங்க காசு பணம் எல்லாம் சுகம் கொடுக்குமா? ஒரு அஞ்சு நிமிஷம் மனைவி கூட சிரிச்சு பேசுற சுகத்தை காசு பணம் கொடுக்குமா? கொடுக்காது இல்லையா? ஆனா அதே ஒரு பொருள் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா, இவ்வளவு வயசாச்சு உங்களுக்கு, எப்ப அம்மாவுக்கு மல்லிகைப்பூ அல்வாலாம் வாங்கிட்டு போனீங்க? தேவை இருக்கிற போது மட்டும் இல்லையா? இப்ப தேவையில்லை, வாங்குறது இல்லை, அப்படித்தானுங்களே? மனைவி தேவையா இருக்கிற போது மல்லிகைப்பூ அல்வா எல்லாம் பின்னாடி போகும் மறைச்சிக்கிட்டு. இப்ப தேவை இல்லைன்னா ஏதோ வந்தது, பாப்பா மாடு வந்தது, வச்சு வந்தது அப்படி விட்டுறாங்க. மனைவி தான் ஒரு கணவனுடைய ஆயுளை விருத்தி செய்யக்கூடியவங்க. மனைவிதான் ஒரு கணவனுக்கு எல்லா நிலையிலையும் கூட இருந்து ஆதரவு செய்யறவங்க. பணம் மட்டுமே அல்ல, அந்த மனைவி ஆரோக்கியமா பார்த்துக்க வேண்டியது கணவனுடைய வேலை இல்லைங்களா? இந்த குரு சுக்கிரனை நல்லா பார்த்துக்கிட்டா அந்த சுக்கிரன் இந்த குருவுக்கு உண்டான பிரகாசத்தை கொடுத்துருவாங்க. சொல்ற போது சொன்னாங்க, சுக்கிரன் டைமண்ட் இல்லைங்களா? சுக்கிர வைரம் இல்ல, எங்க இருந்து வருது? பூமிக்குள்ள இருக்கிற சூட்டுனால வெந்து கறிக்கட்டையாகி பல காலமாகி அந்த மரம் வெந்து போன கறிக்கட்டை தான் வைரமா மாறுது இல்லைங்களா? அதை மெருகேத்துறது யாரு?
மெருகேற்றுறது குரு. புரிஞ்சுதா உங்களுக்கு? மனைவியோட நீங்க வெளியே போய் பாருங்க ஒரு இடத்துக்கு, நீங்க மட்டும் தனியா போய் பாருங்க, எங்க அம்மா வழியால தான் கேட்பாங்க. என்னங்க அதே மாதிரி மனைவி மனைவி மக்கள்லாம் கூட்டிட்டு வாங்க, ஒரு தடவையாவது கூட்டிட்டு வாங்க அப்படின்னு இல்லையா? அதனால ரெண்டையும் வச்சுங்க. குரு தான் சகலமும் நமக்கு கொடுக்கிறவரு. அதை பூரா வாங்கி அனுபவிக்கிறது மனைவி இல்லைங்களா? என்னெல்லாம் நகை வாங்குறீங்க, நீங்க போட்டுக்க முடியுமா? நெக்லஸ் நீங்க போட்டுக்கலாமா? மீறினா ஒரு மோதிரம் போட்டுருங்க, ஒரு மயிலும் செட் போட்டுருங்க, ஒரு பிரேஸ்லெட் போட்டுருங்க. மீதி எல்லாம் மனைவிக்கு தானே சொந்தமானது. அப்ப இதுல யார் பெரியவங்க? பணத்தை நீங்க சம்பாதிச்சாலும் நீங்க சம்பாதிப்பீங்கிற யோகம் மனைவிக்கு இருக்கணும். என்னங்க, மனைவிக்கு வந்து அந்த யோகம் இருந்தா தான் உங்களால சம்பாதிக்க முடியும். எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்தாலும் மனைவி ஜாதகத்துல யோகம் பண்ணாலும் அது படுத்துரும். அதுக்கு தான் நல்ல நாள் பார்க்கறது கல்யாணத்துக்கு. என்னங்க, இந்த கல்யாணம் ஆனா நல்ல செல்வாக்கு ஒன்று பார்க்கலாம், புத்திர பாக்கியம் இருக்குமா, கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுவாங்களா? இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறாரோ அவருக்கு முன்னுக்கு பின்னுக்கு சமாசம் எல்லா இடத்தையும் குரு தாங்கி நிற்பார். நீங்க மீனத்துல குருன்னு எடுத்துக்கங்க. முதல் பார்வை எங்க பார்ப்பாரு? கடகத்தை பார்ப்பார். அப்ப மேஷ ரிஷபம் மிதுனம் மூணும் குருவோட கட்டுப்பாட்டு கூட தான் இருக்கும் இல்லையா? ஏழாம் பார்வை எங்க பார்ப்பார்? கன்னியை பார்ப்பார். அப்ப எங்கிறது கடக சிம்மம் கன்னி எல்லாம் குருவோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ஒன்பதாம் பார்வை செவ்வாய் வீட்டை பார்ப்பார். அது கடத்தரக்காரனுக்கு ஏழாம் வீடு, மேஷத்துக்கு மாங்கல்ய ஸ்தானம். இப்படி எந்த வீட்டை பார்த்தாலும் குரு அதுக்காக அஞ்சு பார்வை கொடுத்தாங்க. எப்படி பாருங்க, அஞ்சு ஏழு ஒன்பது மூணு தானே பார்வை இல்லையா? குரு இருந்த வீடு பலமா, பார்த்த வீடு பலமா? பார்த்த வீடு தானே. அப்ப இருக்கிற வீட்டுல கெடுதல் பண்றது ஏன் பேசணும்? இந்த வீட்டு guru peyarchi ஆயிட்டா கெட்டது, அந்த வீட்டு கெட்டது. அவர் பார்க்கறதுல படம் இருக்குல்ல. அப்ப இருக்கிற வீட்டை ஏன் கவனிக்கிறீங்க நீங்க? இப்ப ரிஷபராசிக்கு குரு வர்றார். எதுல வர்றார்? கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல வர்றார். அப்ப குரு யாரோட அதிகாரத்தில் இருக்காரு? சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. நல்லா கவனிக்க, guru peyarchi சூரியனுடைய நட்சத்திரத்துல, சுக்கிரனுடைய வீட்டுல. அப்ப அது சூரியனும் சுக்கிரனும் நல்லா இருந்தா தான் குரு வேலை செய்ய முடியும் இல்லைங்களா? சூரியனும் குருவும் சுக்கிரனும் மூணு பேர் சேர்ந்து தானே வேலை செய்யணும். அப்ப யாரை பிரிச்சு பார்க்கறது?
யாரையும் பிரிச்சு பார்க்க முடியாது. ஏன்னா மூணு நட்சத்திரம் அங்க இருக்குது. கிருத்திகையில இருந்து அப்ப ஒரு வருஷம் சொன்னாங்கன்னா அந்த ஒரு வருஷத்தை மூணு நட்சத்திரமும் பகிர்ந்து பலன் கொடுப்பாங்க. அதனால பட்டிமன்றம் முடிஞ்சோன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகணும். இந்த பட்டிமன்றத்தினுடைய தீர்ப்பு யார் பெரியவங்க யார் சின்னவங்க அல்ல. உங்களுக்கு ரெண்டு கண்ணு இருக்குல்ல, ரெண்டு கண்ணு சேர்ந்து எதை பார்ப்பீங்க? மெயின் கேட்ட ஒரு கண்ணு, மேடை ஒரு கண்ணு பார்க்குமா? சொல்லுங்க. ரெண்டு கண்ணும் சேர்ந்து எந்தெந்த இடத்த பார்க்கணும்? ஏங்க இந்த பக்கம் ஒரு கண்ணு இங்க பார்க்கணும், ஒரு கண்ணு பின்னாட பார்க்கட்டுமே, இல்ல சைடுல பார்க்கட்டுமே. அப்புறம் ரெண்டும் ஒரே பார்வை தானே பார்க்கிறோம். யாரை பார்க்கிறோம்? ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன், ரெண்டு கண்ணு சேர்ந்து ஒரு பார்வை தான் பார்க்கும். யாரை பார்க்கிறோம்? மனைவியைத்தான் பார்க்கும். மகன் மகள்லாம் கல்யாணம் ஆனா போயிடுவாங்கல்ல, அப்ப மனைவியைத்தானே பார்க்கும். இப்ப இந்த ரெண்டு கண்ணும் சேர்ந்து ஒரு பார்வை பார்க்கும். நான் அந்த ரெண்டு கணுபதி சூரியனு சந்திரன். இயற்கையான ஒரு குருவுக்கு மட்டும் இயற்கை ஒளி உண்டு. மற்ற கிரகம் எல்லாம் சூரியன் கிட்ட இருந்து ஒளி வாங்கணும். பேட்டரி பேட்டரியை சார்ஜ் பண்ணிக்கணும் சூரியன் கிட்ட இருந்து. பேட்டரி தான் மற்றதெல்லாம். மற்றதெல்லாம் பேட்டரியில இயங்குற கிரகம் தான். சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வாங்கினா தான் பேட்டரி சார்ஜ் ஆகும். இப்ப சூரிய ஒளியில சார்ஜ் பண்றாங்க தெரியுது இல்லை? இப்பவாவது அன்னைக்கு சொன்னது தெரியல, இன்னைக்கு சோலார் கரண்ட் வந்து தெரியுது உங்களுக்கு? சூரியன் கிட்ட தானே ஒளி வாங்குறாங்க. ஆனா குரு ஒருத்தர் மட்டும் இருளை போக்குபவர், இயற்கையாக மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சுக்குவார். அவரு அவர் யாருக்கிட்டையும் ஒளி கடை வாங்குறது கிடையாது. எல்லா கிரகமும் சுக்கிரனும் பூரா கிரகமும் சூரிய நட்சத்திரம் தான் ஒளி வாங்கணும். குரு ஒருத்தர் மட்டும் தனக்கு தேவையான ஒளியை தானே உற்பத்தி செஞ்சுக்குவார். அதனாலதான் குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. என்னங்க இந்த பட்டிமன்றத்தினுடைய தீர்ப்புன்னா கட்டாயமா யாரு கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் பேசுறவங்களுக்கு தான் ரெண்டாவது, முதல் பேசுறவங்களுக்கு தான் ரெண்டாவது. அதனால நீங்க எப்பவுமே இது வரைக்கும் கேட்டதுல இருந்து நானா இதுல எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் சொல்லல, முடிவு சொல்லல. என்னங்க ஐயாவது சொன்னார், இதுதான் என்னோட தீர்ப்புன்னாரு. நான் தீர்ப்பே சொல்லல. உங்களுக்கு கேட்டதுல எது சரின்னு முடிவெடுத்தா நான் கேட்பேன். குருவா சுக்கரன்னா நீங்க கை தூக்குறது வந்து குரு சுக்கரன் கையை எண்ணி பார்த்து முடிவு பண்ணிடலாம் இல்லையா? அதனால இப்போ ஒரு சின்ன விஷயம் பாருங்க. குரு வந்து சுக்கிரன் வந்து மல்லிகை பூன்னு வச்சுக்கிறாங்க. குரு குருதான் அதுல மனத்தை கொடுக்கிறவர். என்னங்க மனம் இருக்கணுமில்ல, மனம் இல்லாட்டி அது மலர்னு வராது. அந்த மாதிரி எல்லா சக்தியும் நம்ம கொடுக்கக்கூடியவர் குரு தான். அந்த சக்தியை பாதுகாக்கிறது மனைவி தான். அடுத்தது யார் பெரியவங்க இருந்தா கணவன் பெரியவனா மனைவி பெரியவனா? விதை கணவன், விளைச்சல் அம்மா இல்லையா? பொண்ணுதானே விளைச்ச குழந்தை இல்லைங்களா? அப்ப யார் பெரியவங்க இதுல? முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்து என்னை ஈன்ற அன்னைக்கு ஈடாக இந்த மண்ணில் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. என் தாய் என்னை பெற்றும் போது ஏற்பட்ட வலிக்கு மருந்துண்டா, விலைமதிப்புண்டா? அந்த பாக்கியத்தை சுக்கரனுக்கு தானே கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த வழியை கொடுத்தவர் யாரு? குரு. அவர் தான் அந்த குழந்தையை கொடுக்கிறாரு. அந்த வழியே அந்த குழந்தையை பெற்று இந்த குருவை புருஷ லட்சணமா கொண்டு வராங்களா இல்லையா? அதனால நீங்க குருவா சுக்கரங்கிற முடிவு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு குரு சுக்கிரன் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறார். அதனால எங்க போய் வந்தாலும் வீட்டுல சொல்லுவாங்க, ஆனா எங்க சுத்தாலும் சங்கர சேவிக்க வீட்டுக்கு தாண்டா வரணும் பார்க்க கேட்டிருக்கீங்களா? எங்க சுத்தினாலும் இந்த குரு கடைசியா மனைவி இருக்கிற வீட்டுக்கு தானே வரணும் இல்லையா? அப்ப இப்ப குரு சுக்கிரன் வீட்டுக்கு தானே வந்திருக்கிறார். சுக்கிரன் குரு வீட்டுக்கு போகல, குருதான் சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்கிறார். இப்ப யாரை உயர்வா சொல்லலாம்? யாரை உயர்வா சொல்லலாம்? குரு வீட்டுக்கு வந்தா தானே சுக்கரனுக்கு மரியாதை. வரல என்ன வீட்டுக்காரர் இந்த பக்கமே வரதில்லை, வேற ஏதாவது செட் ஆயிட்டாரான்னு கேட்கறாங்கல்ல. சாதாரண குரு சுக்கிரன் சுக்கிரன் இடத்தை தேடி குரு வரணும். இந்த சுக்கிரன் குரு வரலையா வரலையான்னு ஏங்கிட்டு கிடக்கும் இல்லையா? அதனால சுக்கிரன் குரு வேறு வேறு இல்லை. இவர் ஒரு துறைக்கு அதிபதி, அவர் ஒரு துறைக்கு அதிபதி. இவர் சம்பாதிச்சு போறதுக்கு அதிபதி, அதை பாதுகாக்கிறதுக்கு அதிபதி சுக்கிரன் இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்க. மனைவிக்கு தேவையானவைகளை தேடுபவன் குரு, அந்த இடத்துல அவர் உயர்வு. இந்த பக்கம் அதை பாதுகாக்கிற மனைவி, அந்த இடத்துல அவங்க உயர்வு. இந்த ரெண்டு பேரும் பிரிச்சு பாருங்க. ரெண்டு பேரும் பிரிச்சா சமுதாயத்துல ரெண்டு பேருக்குமே ரெஸ்பெக்ட் இல்லை. நாலு நாள் அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துட்டா என்ன புள்ள புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டாளா, வாழ வெட்டி ஆயிட்டாளான்னு. அதனால விருந்து மருந்து மூணு நாள் தான், எங்க போனாலும் மூணு நாள் தான். அதே நேரத்துல பெண்ணுக்கு உண்டான மரியாதை தனி. சுக்கிரனுடைய பார்வை ஒரே பார்வை தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த சுக்கிரனை மூணு பார்வையில குரு பாதுகாக்கிறார். மூணு பார்வையில பாதுகாக்கிறார் சுக்கிரனை. நீங்க வேலை முடிச்சுட்டு அடுப்பத்தானே பார்ப்பீங்க. உங்க காரியம் இருந்தது இல்ல, அம்மா வீட்டுக்கு போட்டாலும் போக மாட்டேங்கிறான். அப்பா அவ்வளவு பாசமா வச்சுக்கிறான்னு அர்த்தம். ஒரு பொண்ணு அம்மா வீட்டுக்கு போறதுக்கே மாட்டேன்னுச்சுன்னா புருஷன் அந்த அளவுக்கு பாதுகாக்கிறான்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கலாமா? உங்க வீட்டுல போக மாட்டேங்கிறாங்களா? எங்க அனுப்பிட்டு வேற ஏதாவது செட் பண்ணி வைக்கணும், அந்த மாதிரி பயம். அதுக்கு என்ன நம்மளை அனுப்பி நீங்க ஏன் போக போகிறீங்க?
அடிக்கடி உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா அடுத்த நாள் நீங்க வேற ஏதோ செட் பண்றீங்களா நினைச்சிட மாட்டாங்களா? கொஞ்ச நேரம் காடாட்டியே பதறிடுவாங்க மனைவி. ஆம்பளைகளை காட்டிலும் பெண்கள் எப்படி அந்த நேரம் ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சு வள்ளியா என்னமோ ஏதோ அலறிடுவாங்க. மாம்பளைங்க அப்படி இல்லை சார், நான் என் பொண்டாட்டி எங்க போனாலும் வந்து சேர்ந்துருவான், அவளை பத்தி கவலை இல்லைன்னு ஆம்பளை தைரியமா இருந்துருவார். சரி கரங்க போனா இன்னொன்னு புடிச்சுக்கலாம்னு இருப்பாங்க, ரெண்டு அர்த்தத்திலையும் இருப்பாங்க. ஆனா பொண்ணு அப்படி கிடையாது. கணவன் கொஞ்ச நேரம் காண, பிள்ளைகளை கொஞ்ச நேரம் காணதான் ஆளா பிறந்துருவாங்க இல்லைங்களா? இப்போ திருமணம்ங்கிறதுல ரெண்டே ரெண்டு வார்த்தை அழகா சொல்லியிருக்கலாம். மனம் ஒத்துக்கணும், அது ரெண்டு சொல்லினா. திருமணம் மூணு சொல்லினா. திருமணம் மணக்கணும்னா என்ன செய்யணும்? திருமணம் மணக்கணும்னா ரெண்டு சொல்லினா மனம் ஒத்து போகணும். இது ரெண்டும் மனம் தான். அது திருமணம், இது மனம் இல்லைங்களா? இங்க திருமணம்னு சொல்றது கல்யாணத்தை இல்லைங்களா? மனம்னு சொல்றது மனசு. இந்த மனத்துக்கு பிடிச்சிருந்தா தான் அந்த திருமணம். அப்ப சிஸ்டர் சொல்றாங்க, மனம்ங்கிறதுக்கு பிடிச்சது சுக்கிரன், திருமணம்ங்கிற மூணு சொல்லி நான் பிடிச்சது குரு. அதனால அங்க மூணு சொல்லி இங்க ரெண்டு சொல்லி இல்லையா? அதனால இந்த பட்டிமன்றத்தினுடைய தீர்ப்பு இதுல யார் பெரியவங்கிறதுல கணவனும் மனைவியும் இணைஞ்சா அது தெய்வாம்சம். கணவனும் மனைவியும் சரியா அமைச்சுட்டா சுக்கரனும் நல்லதான் செய்வார், குருவும் நல்லதான் செய்வார். அதுல ஏடா கூட பாடா அந்தந்த பிறகு அவங்க அவங்க வேலை பண்ணிடுவாங்க. அதனால இந்த பட்டிமன்றத்தினுடைய தீர்ப்பு சுக்கிரன் குரு இரண்டு பேருமே மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு, மன வாழ்க்கைக்கு, சந்தோஷத்துக்கு, சௌகரியத்துக்கு, செல்வாக்குக்கு, குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு பேருடைய தொடர்பு இருக்கணும். ரெண்டு பேர் தொடர்பு இருந்தாதான் அது குடும்பம். ஆண் குரு, பெண் சுக்கிரன். ஆணும் பெண்ணு சேர்ந்து இருந்தா தானே குடும்பம். அதனால இந்த தீர்ப்பு ரெண்டு பேரும் மன வாழ்க்கைக்கு உரியவர்கள் தானே தவிர யாரும் பெரியவங்க சின்னவங்க இதுல இல்லை. இதுதான் என்னுடைய தீர்ப்பு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கை தூக்குங்க எல்லாரும், பிடிக்கலன்னா மாற்றி தீர்ப்பு சொல்ல முடியுமான்னு பார்க்கலாம். சரிங்களா? நன்றி எல்லாருக்கும்.